முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை பொள்ளாச்சி அதே போல நீலகிரி திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு அதே போல நான் பார்த்தேன் ஈரோட்டில் ரெண்டு தொகுதி பார்த்தேன் அத்தனை தொகுதிகளில் வாக்களித்த அதிமுகவுக்கு அந்நடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நம்முடைய கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் தோழர்கள் கூட்டணி கட்சி நண்பர்கள் பெயராது பாடுபட்டு அண்ணா திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை தெரிவித்து வந்தார்கள் இன்றைக்கு நம்மளது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல அதிமுக பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் சரி நடைய போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எதிர்கட்சிகள் எல்லாம் பல்வேறு தோல்வெளி வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றி கண்ட இயக்கம் அதிமுக மிகப்பெரிய இயக்கம் அதிகமான தொண்டர்களை கொண்ட இயக்கம் ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் கோவை உட்பட்ட கோவை நாடாளுமன்றம் பொள்ளாச்சி அதே போல் நீலகிரி இன்றைக்கு வாக்களித்த மக்கள் அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கூடிய கட்சி அஇஅதிமுக அது மட்டுமல்ல கடந்த தேர்தல் எல்லாம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த போதும் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அண்ணா திமுக கோவை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது முழுமையாக தொகுதி வெற்றி பெற்றது ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டைகளை சின்னத்துக்கு கூட்டணி கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எப்பம்போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும் அதேபோல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம் எங்களை போல அண்ணா திமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுதர போராடுவோம் வலியுற்றுவோம்ன்றது தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாம் தரத்து கொண்டானான ஆதிமி அண்ணாமலை நடராஜன் பத்தி கேட்டிங்க. நான் வந்து வேற யாரை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு அவர் பேத்துறார். நீ கேட்டே கேட்டே நான் சொல்றேன். அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு அளவுக்கு பல தேரடலை சந்தி அதே அதேபோல எடுத்தேன் கவலைத்தரங்கள் பேச முடியாது அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது எல்லா கட்சியும் இருந்தது பிஜேபி உட்பட அன்னைக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற்றோம் இன்றைக்கு

கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம் மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள் வாக்களிக்காத மக்கள் எதனால சொல்லி போட்டு அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிவு பெறதா எந்த கட்சி முயற்சி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமா பேசுறாங்க அப்படி அதிகமா பேசுறதே அதுதான் ஒரு கூட்டணி கட்சி ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி இருந்தோம் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க எல்முருகன் முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க இவங்க எல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தோம் இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரஞ்சர் அண்ணாவை பற்றி பேசினார் அம்மாவை பற்றி பேசினார் இப்படி எல்லா தலைவரை பற்றி எங்களுடைய பொதுச்சியர் எடப்பாடியாரை பற்றி கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாக இருந்துட்டு ஒரு தலைவர் ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் அப்போ இவரு இந்த மாதிரி இன்னைக்கு சூழ்நிலை இன்னைக்கு இந்த கூட்டணி சரியில்லாம அந்த கூட்டணி விலை வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம் இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் நீங்க முப்பது முப்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கூடி வாய்ப்பு வச்சுருக்கவங்க எல்லாம் வெளிப்படையாக தெரியும் ஆனா அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை ரொம்ப சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அதே மாதிரி அதுக்கு பின்னால் ஒட்டுமொத்த எங்க பொதுச்சியார் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்தோட கருத்து கேட்டு ஒரு முடிவு எடுத்து நாங்க எடுத்து ஸ்டாண்ட் ஆர்த்தோம் நீங்க சொல்றீங்கல்ல ஒரு பக்கம் வந்து நாங்க எப்படி கூட்டணி நாங்க எப்படி அண்ணா அதிமுக தலைமையில் தெளிவா ஸ்ட்ராங்கா நினைக்கும் எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவா ஸ்ட்ராங்க அணிக்கும் அதே போல திமுக இன்னைக்கு வாக்கு வங்கி இங்க கோயம்புத்தூர் இதுல குறைஞ்சிருக்கு வாக்கு அப்படிதான் உனோட வாக்கு வாங்க வாங்குறத விட குறைவாக வாங்கியிருக்காங்க ஆனால் என்னன்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி அதே போல நாங்க வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க திமுக எடுத்து வைக்கிற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்திலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம் சிறுபான்மையினர் ஓட்டா சிறுபான்மையின் ஓட்டை வந்து நம்பாம ஆனா நாங்க வந்து எடுத்த கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவா கூட்டின்கிட்ட தர்மத்தை கடப்பிப்போம். ஆனா வேலையி வந்த வேலையி வந்ததாம். அது தயாரா சரியாதா இருந்தேனே படி தெரிவா சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த அந்த பிரச்சாரம் அந்த அந்த பிரச்சாரங்கள் இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்க மேல நம்ம தெளிவா இருந்து இன்னைக்கு அண்ணா திமுக போன தேர்தலோட ஒரு அழியமா ஓட்டு வாங்கியிருந்தோம். இது அந்த நல்ல சொல்றத சொன்ன அதே போல இல்ல ஒரு நிமிஷம். அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்னே ஒன்று சொல்றேன் இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட சொல்லி அவர் சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி அண்ணன் சிபிஆர் இருக்கும் சிபி ராதாகிருஷ்ணன் நிற்கும் போது இதை விட கூடுதலாக பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதை விட குறைவாக தான் அண்ணாமலை வாங்கியிருக்காரு அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேல பதினாறு எல்லாம் தனியா நின்னாங்கல்ல திரும்ப அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்ததுல அப்போ அதே போல அதே பதினாலுல திமுக வந்து வெறும் இருபத்தி நாலு சதவீதம் தான் இருக்காங்க அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு கட்சியில் மற்றும் வெற்றி தோல்வி சகஜம் ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறதோட அன்னைக்கு சிபிஆர் பிஜேபி விட இவர் குறைவா தான் வாங்கியிருக்காரு அது மட்டும் இல்ல இன்னைக்கு பதினாறுல அதுக்கப்புறம் பிஜேபி நிக்கும்போது போது எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க நோட்டா கீழே வாங்கலையா இதை அதாவது அண்ணா திமுக இல்ல தனித்தின்னு மட்டுமல்ல வந்து திமுக வெற்றி பெற்றாங்க இருபத்தி ஒன்று ஜெயிச்சோம் அது ஒன்றரை ஒன்றரை சதவீதம் தான் மூணு கூட ஒன்றரை சதவீதம் கணக்கு பார்த்தா வெற்றி ஆட்சி இழந்தோம் ஒன்றரை சதவீதம் ஓட்டு தான் இன்னைக்கு இந்த சூழ்நிலையில எண்பதுலாம் தலைவர் இருக்கும் போது தெரியும் ரெண்டு சீட் ஜெயிச்சோம் திரும்ப ஆட்சி குடிச்சோம் அதே போல இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பனையாக எடுத்துக்குவோம் அதாவது இன்னைக்கு வந்து கண்டிப்பா மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அதே மாதிரி நான் திரும்ப சொல்றேன் அதே போல இன்னைக்கு அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவரு வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்ல நிறைய அதாவது தனியா ஒரு பட்ஜெட் போட்டாருங்க நிறைய எதிர்பார்ப்புகள் எங்க மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பு ஓட்டு போட்டிருக்காங்க அதை நிறைவேற்ற சொல்லுங்க பஸ்ட் இந்த விமர்சனத்தை எல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள்ல நூறு வாக்கு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது பாரத பிரதமர் அவர் மான்முக அவர் மோடி அவர்கள் தான் வராது இன்னைக்கு

நாலாவது எப்படின்னு ஒரு சில பேர் சப்போர்ட் பண்றீங்க பொதுவா சொல்ல ஆனால் நேரடியா கணத்தில் இருக்கும் ஆனால் இருக்கிறதா தான் நாங்க பேசுவோம் நாங்க ரொம்ப பூஸ்டப் பண்ணி அப்படியே தலையெல்லாம் மாத்திருவோம் அந்த மாதிரி தான் பேசுற ஒண்ணு இல்ல அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்திருக்காரு அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர் கார தொழிலதிபர்கள் ஜிஎஸ்டி ல கஷ்டப்படுறாங்க நிறைய டாக்ஸ் கேட்டு இருக்காங்க அதே போல பாத்தீங்கன்னா ஆனமலையார் நல்லா இருக்கிற திட்டத்தை உடனே முடிப்பேன்னு சொல்லியிருக்காரு எல்லாம் இப்ப இவரு தான் தலைவரா இருக்காரு இவங்க கட்சி மத்தியில வந்துருச்சு அதே இதுல கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிடைத்தாலும் நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க அதே போல பாத்தீங்கன்னா இங்க இல்ல இவ இங்க இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில சுத்தி எல்லாம் ஓட்டு பிஜேபிக்கு ஓட்டு நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க அப்போ அந்த கூட்டணி போட்டிருக்காங்க அப்ப நீங்க என்ன பண்ணணும் கண்டிப்பா அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து நீங்க நான் எங்களுடைய கட்சி பத்தி தான் என்ன பண்ணலாம் பேசுறேன் நீங்க அண்ணாமலை கேட்டி அவர் பதில் சொல்றது நான் பதில் சொன்னேன் எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நாங்க எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும் அந்த வேலையை தான் பாக்குறோம் ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏர்போர்ட் விரிவாக்கம் இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இது எல்லாமே பண்ணச்சு சொல்லுங்க அதே போல மேகதாது அணை கட்டு கட்டுவன்ட்டு இருக்காங்க அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க நிறைய பிரச்சனைகள் செய்யலாம் மூணாவது முறையா வர்றாங்க இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் இல்ல ஆமா சொல்ற நூறு நல்ல ரசன்கள் நூறு நல்ல ரசன்கள் தேங்காய் என்ன தரன் இருக்காமா இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க ஏன்னா அவர் இந்த தடவை இங்கிருந்து வேற வேறங்காய் தொகுதியில் போய் நிப்பாரு அப்புறம் அவரு வந்து நிறைய சொல்லியிருக்காரு நான் வந்து இங்கேதான் படிச்சேன் எல்லாமே அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க நாம நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில ஏன் மக்களோட்டு போடல இதை சரி பண்ற வேலையை தான் பாக்குறோம் அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்துல விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிடுச்சு இப்ப திரும்ப அவரு வந்து அவரே தொண்டாரு வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க தெளிவா இருப்போம் கூட்டணி இருந்தாலும் சரியா இருப்போம் கூட்டணி இருப்போம் அதுதான் திமுக மத்தவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணி போட்டு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போத்து சிறுபான்மை இருக்கிறத பொறுத்தவரைக்கும் அவங்களை வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க நாங்க அப்படி இல்லை இப்ப தெளிவா இருப்பாங்க சிறுபான்மை மக்கள் தெளிவா இருப்பாங்க எடுத்த இதுல எடப்பாடியாரும் சரி அண்ணா திமுக எந்த ஸ்டாண்ட்லயும் தெளிவா இருந்தத டெலிவரா இருப்பாங்க அதே போல அண்ணா திமுக மாதிரி நான் அமைச்சரா இருக்கும் போது அந்த இடம் படியாரு மறுபணைக்கு போறேன் அண்ணா துறை தமிழக இருந்தால் நாங்க எல்லாம் எம்எல்ஏ அவளெல்லாம் இருந்திருக்கோம் இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சிருக்கிறோம் அப்படி ஏதாவது ஒரு பத்து பத்து தான் செய்யி சொல்லுங்க அஹ் பிஜேபி திமுக செய்தி சொல்லுங்க அதுவே அண்ணா திமுக அளவுக்கு மக்கள் கூடுதலாக வாக்களிச்சிருக்காங்க ஆஹ் பிஜேபி நிறைய பெரிய கூட்டணிகள் இருக்கிறத விட நீ கூடுதலாக கூட்டு வாங்கியிருக்கோம் கண்டிப்பாக இருபத்தி மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பா அதிமுக பெறும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார் உறுதுணையா இருந்து நாங்கள் சிறப்பான முறையில் பயிலாற்றுவோம் பதில் நான் வந்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் பார்த்து இந்த தேர்தல் தான் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு இதை வர அதிகமா அவங்க ஓட்டு வாங்கினாங்க பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு தெரியும் அதாவது அடுத்து சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம் அது மட்டுமல்ல மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் வாக்களிக்கிறாங்க திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில முக்கியமான கட்சியா இருக்காங்க பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டு இருக்காங்க மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்து இருக்கு அதே போல பாரதிய மிகப்பெரிய கட்சி ஆட்சியில் இருக்காங்க இது ரெண்டு விதமா அப்படி பார்த்தாங்க இதுதான் இதுல வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது எங்களுக்கு தான் இருக்கும் அதே போல எங்களுடைய வேட்பாளர் சாதாரண ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான் இவங்க ஆளு எப்படி பண்ணியிருக்காங்க முக்கியம் கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம் கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும் அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும் சரி சரி மேல வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் அதே போல மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார் எந்த இதுல யாருங்க அதுதான் அவர் தலைமை பஸ் பார்த்து சொல்லுங்க அண்ணா திமுக பாத்துக்கோங்க அண்ணா திமுக தெளிவா இருக்கிறோம் அதாவது நான் தான் திருப்ப திருப்ப நீ கேக்குறீங்க நான் அவரை பத்தி பேசக்கூட நினைக்கிற நீங்க திருப்ப அவர் பேச சொல்லி கேக்குறீங்க அதாவது நான் என்ன பொறுத்த அளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பாத்து சொல்லுங்க எடப்பாடியார பொறுத்த அளவுக்கு தெளிவா இருக்காரு மீண்டும் வந்து கண்டிப்பா அவர் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி வரும் கண்டிப்பாக அண்ணா திமுக மீண்டும் ஆளுங்கட்சியா வரும் அது மட்டுமல்ல இவ்வளவு திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம் நாங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம் அவங்க வந்து பொ மட்டும் சொல்லி கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் இனியாது இனியாது கோவை மாவட்ட மக்களுக்கு நம்புன மக்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்க அதே போல திமுக திட்டங்களை நன்றி வணக்கம் தொண்டர்கள் சோர்வடையாம எப்பவுமே எங்க தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்க அது மட்டுமல்ல எங்களது பொதுச்சியார தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்காரு அந்த அறிக்கையை படித்து பாருங்க ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அதிமுக தெளிவா இருக்குது இந்த தோல்வியெல்லாம் எங்களது வெற்றியுடைய படிக்கட்டு தான் நன்றி வணக்கம்